த்ரிஷாவை விட்டுட்டு வெளியே வர சொல்லுங்கன்னு சென்னையில நயினார் நாகேந்திரன் பேசினது இப்போ பேசு பொருளா இருக்கு.
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். த்ரிஷாவிட்ட இருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும்.
இவர் இரண்டு நாட்களுக்கு முன்பாக த்ரிஷாவிடமிருந்து அரசியல் நாகரிகம் தெரிகிறதா நயினார் நாகேந்திரனுக்கு, த்ரிஷாவிடமிருந்து வெளியே வர சொல்லுங்க. ஒரு பொதுக்கூட்டத்துல ஒருத்தர் உயிரிழந்தா அவரை பார்த்து ஆமா அவங்க கட்சிக்கு எங்க போனாலும் ரொம்ப நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லி அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் அவருடன் சேர்ந்து பல்லை காட்டுவது என்ன அரசியல் நாகரிகத்தை குறிக்குதுன்னு தெரியல.
அதே மாதிரி இப்போ கூட ஒருத்தர் இறந்து போயிட்டாரு சேலத்துல. அவருக்கு எல்லாரும் கூட்டத்திலையும் இறந்து நல்ல சகுனம் தானே அது அவங்களுக்கு.
த்ரிஷாவின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பேசிய நயினார் நாகேந்திரனுக்கு பல இடங்களில் கண்டனங்கள், ஆர்ப்பாட்டங்கள்னு நடந்து வருது. அந்த சமயத்துல நயினார் நாகேந்திரன் மீது வழக்கு பதிவு செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவெகவுடைய வழக்கறிஞர் ஒருத்தர் சென்னை நீதிமன்றத்துல போய் நிற்கிறாரு. அந்த வேளையில உடனடியாக த்ரிஷா ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. அந்த அறிக்கையில என்ன இருந்தது? ஒரு அரசியல் நாகரிகம் தெரியாத ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் குறித்து இந்த வீடியோல பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், இந்த பிரச்சனை முதல்ல எங்க ஆரம்பிக்குதுன்னா, இரண்டு நாட்களுக்கு முன்பாக சேலத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் நடைபெற்றுச்சு. அந்த பொதுக்கூட்டத்துல பல பிரச்சனைகள் இருந்தது. அது குறித்து இப்ப பேச வேண்டாம். அந்த பொதுக்கூட்டம் அன்னைக்கு நடந்து முடிஞ்சிச்சு. அன்று இரவே சென்னை விமான நிலையத்திற்கு வருகை தந்த பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரிடம் பத்திரிகை நண்பர்கள் கேள்வி எழுப்பினாங்க. சேலம் மாநாடு நடந்திருக்கியா, நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி. அதுக்கு முதல்ல என்ன பதில் சொல்லணும்? அதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதை பத்தி பேச விரும்பல சொல்லிட்டு இடத்த காலி பண்ணியிருக்கலாம். ஆனால் நயினார் நாகேந்திரன் விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது என்று ஆரம்பித்து விஜயை த்ரிஷாவிடமிருந்து வெளியே வர சொல்லுங்க,
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். த்ரிஷாவிட்ட இருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும்.
குடும்பத்தோடு சேர்ந்து அரசியல் பண்ணாம வெளியே வர சொல்லுங்க என்று ஒரு நடிகர், ஒரு கட்சியின் தலைவரின் தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து நயினார் நாகேந்திரன் பேசினார். அவர் பேசியவுடன் முதல் கண்டனம் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து வந்துச்சு. இரண்டாவதாக இரண்டாம் பட்ச திரைத்துறையினர் எல்லாரும் சேர்ந்து நயினார் நாகேந்திரனுக்கு கண்டனத்தை தெரிவிச்சாங்க. மூன்றாம் கட்டமாக வழக்கறிஞர்களும் சோசியல் மீடியாஸ்லையுமே அவருக்கு கண்டனம் எழுந்துச்சு. இதையெல்லாம் அடுத்து இரண்டு நாட்களுக்கு அப்புறம் த்ரிஷா அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் மூலமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில கூறப்பட்டிருப்பது, த்ரிஷா அவர்களை பத்தி சொல்லணும்னா தமிழ் சினிமால ஒரு தவிர்க்க முடியாத நடிகையா, முன்னணி நடிகையா தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டாங்கன்னு சொன்னா அதற்கு ஆட்சேபனையே கிடையாது.
த்ரிஷா அவர்களை குறித்து அவதூறு கருத்துக்களை பரப்பினார் நயினார் நாகேந்திரன். அதற்கு த்ரிஷா அவர்கள் அவருடைய வழக்கறிஞர் மூலமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில இருக்கிறது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை குறித்து பொது வழியில் பேசுவது சரியல்ல. ஒரு தேசிய கட்சியின் மாநில முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் என்னை குறித்து இவ்வாறு அவதூறாக பேசுவார், அசிங்கமாக பேசுவார், அருவருக்கத்தக்க வகையில் பேசுவார் என்று நான் நினைக்கவில்லை என்று அதில் குறிப்பிட்டிருக்கிறார் த்ரிஷா. நான் உங்க பாதையில வந்தனா, நான் எந்த அரசியல் கட்சிக்கும் இதுவரை சப்போர்ட் பண்ணது கிடையாது, எந்த அரசியல் கட்சியிலையும் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது த்ரிஷா. அப்படி இருக்கையில அரசியல்னு வரும்போது என்னுடைய நடு நிலைமையைத்தான் நான் காட்டியிருக்கிறேன் அப்படிங்கிறதையும் த்ரிஷா அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காண்டினா தமிழக வெற்றி கழகத்திலையும் நான் உறுப்பினரா இல்லை அப்படிங்கிறத அதுல மென்ஷன் பண்றாங்க அவங்க. ஏன்னா தவெக தலைவர் விஜயுடன் ஒப்பிட்டு தான் நயினார் நாகேந்திரன் இந்த பேச்சை தொடங்கினார், அவதூறை பரப்பினார். அதற்காக இவ்வாறாக அரசியல் நாகரிகம் தெரியாமல் நயினார் நாகேந்திரன் என்ற மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், ஒரு நடிகையை குறிப்பிட்டு பேசியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒன்று. ஏன்னா அவர்கள் கட்சியில கூட பல நடிகைகளை வச்சிருக்காங்க. குஷ்பு, நமிதா, கஸ்தூரி என்று அவங்க கட்சியிலேயே பெண்கள், மகளிர், பெண்கள் தான் பாதுகாப்பு அப்படின்னு பேசக்கூடிய நடிகைகள் இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு பொது வெளியில் இருக்கக்கூடிய நடிகையை ஒரு அரசியல் கட்சியின் தற்போதைய தலைவராக இருக்கக்கூடியவருடன் ஒப்பிட்டு பேசுவது எவ்வளவு கொச்சையான விஷயம், எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயம் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் ஒருத்தர் உயிரிழந்தார். அவர் குறித்து செய்தியாளர்கள் இன்றைய தினம் இன்றைய தினம் த்ரிஷா அவர்கள் அறிக்கை வெளியிட்ட பின் இந்த கேள்வி, இந்த பிரஸ் மீட் நயினார் நாகேந்திரன்ட்ட வைக்கப்படுது. கேள்வியை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆ சார், விஜய்லாம் இப்போ உங்களை எதிர்க்கிறது கிடையாது, நீங்கள் மட்டும் ஏன் அவரை பற்றி அவதூறு கருத்துக்களை பரப்புனீங்க? விஜய் அவர்கள் இப்போ நேரடியாகவோ மறைமுகமாகவோ உங்கள் கட்சியை எதிர்க்கிறது கிடையாது. ஒன்று அதிமுகவை பேசுறாரு, இல்லாட்டி திமுகவை பேசுறாரு, உங்களை பற்றி அவர் பேசலை. அப்படிங்கும்போது எதற்காக அவரை குறித்து நீங்கள் ஏர்போர்ட்டில் அப்படி பேசுனீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஆமாம், எங்களை எதிர்க்காம தான் இருக்காரு, அவரும் எங்களை எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருக்காரு, நாங்களும் அவரை எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தான் எங்கே போனாலும் சகுனம் நல்லா இருக்க, இந்தா சேலத்தில் கூட ஒருத்தர் உயிரிழந்து போனார் அப்படி என்று சொல்லி நக்கலாக ஒரு நான்கு முன்னாள் அமைச்சர்களை பக்கத்தில் வைத்து கொண்டு நடுவில் நின்று சிரிக்காரு. அவங்களும் வெக்கமே இல்லாமல் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி இப்போ கூட ஒருத்தர் இறந்து போயிட்டாரு சேலத்துல. அவருக்கு எல்லாரும் கூட்டத்திலையும் இறந்து நல்ல சகுனம் தானே அது அவங்களுக்கு.
இதுதான் அரசியல் நாகரிகமா? தமிழ்நாடு அரசியல் இதைத்தான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்ததா? இந்நேரம் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் அந்த நால்வரும் அந்த கட்சியில் இருந்திருக்க முடியாது. ஒரு உயிரிழப்பை கருத்தில் கொண்டு பல்லை காட்டியவர்கள் மக்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். ஒன்று சொல்ற மக்களை, தெரிஞ்சோ தெரியாமையோ அவதூறு கருத்துக்களை வாய்க்கூசாம பேசுறது தவறு. அப்படி பேசிட்டு அதை நான் பண்ணதான் கரெக்டு, அவங்க பண்ணதும் தப்பு அப்படின்னு சொல்லி மக்களை சுத்தி விடுற பார்க்கறது இன்னும் தவறு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கோர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாடு மக்களுடைய கோரிக்கை. இவர் ஒரு நடிகை மட்டும் குறிவைத்து பேசினதா நான் பார்க்கல, ஒட்டுமொத்த பெண்களையும் குறிவைத்து பேசினதா தான் பார்க்கிறேன். தமிழக வெற்றி கழகம் பாஜகவோட கூட்டணி வச்சிடணும், என்டிஏ கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி இரண்டு நாளைக்கு முன்னாடி தான் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அழைப்பு விடுத்தாங்க. அந்த அழைப்பை தவெக பரிசீலனை செய்யறதுக்குள்ள, அந்த சூடு அடங்குறதுக்குள்ள இப்படி ஒரு மாநாடு நடந்து ஒரு உயிரிழப்பு நடந்து அதன் பின்பாக நயினார் நாகேந்திரனின் பேச்சு தான் இப்போ ஹைப்பில் இருக்கு. தமிழிசை அவர்கள் விடுத்த அழைப்பு மண்ணோட மண்ணா போய்விட்டது இவருடைய பேச்சின் காரணமாக. இவ்வாறு அநாகரிகமற்ற முறையில் பேசுவது தவறு என்று நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தெரியவில்லையா? ஏன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திமுகவுடைய தலைமை பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி உங்க கட்சியை சேர்ந்த நடிகை குஷ்புவை பத்தி அவதூறு பேசிட்டாருன்னு சொல்லி அவர் மேல வழக்கு போட்டு இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அவருக்கு மூன்று வருடங்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு சென்னை நீதிமன்றத்துல. அப்போ அவதூறு கருத்துக்கள் நடிகையை பத்தியோ ஒரு கட்சியில் இருக்கிறவங்கள பத்தியோ பெண்களை பத்தியோ பேசுறது தவறுன்னு நயினார் நாகேந்திரனுக்கு நல்லா தெரிஞ்சும் எதுக்காக ஒரு கட்சி தலைவரை ஒரு நடிகை கூட ஒப்பிட்டு பேச வேண்டும்? தெளிவா மென்ஷன் பண்ணியிருக்கு. கட்சிக்கும் த்ரிஷாவிற்கும் சம்பந்தம் கிடையாது, அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாதுங்கிற பட்சத்துல எதற்காக அரசியல் ரீதியாக ஒரு கருத்து ரீதியாக கருத்தை முன்வைக்காம தனிப்பட்ட விஷயங்களை தாக்குவது எதற்காக? இப்போ இது குறித்து பேசுனதுனால நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு நாங்க அடி, வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார், நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி பல இடத்துலையும் அவருக்கு எதிராக எதிர்ப்புகள் கிளம்பிட்டு இருக்கு. அவர் அடி வாங்காத ஏரியாவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய நிலைமை இப்போ ஆயிப்போச்சு. நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கலட்டி விட மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. நல்லா தெரியும் உங்களுக்கு, மன்சூர் அலிகான் இப்படிதான் விஜய் அவர்களையும் த்ரிஷாவையும் வச்சு பேசினாருன்னு சொல்லி மான நஷ்ட ஈடு வழக்கு த்ரிஷா அவர்களால் தொடுக்கப்பட்டது நீதிமன்றத்துல. இதற்கும் விரைவில் வழக்கு தொடுப்பாரா த்ரிஷா என்று பார்த்தோமானால் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க வழக்கறிஞர் மூலமா. வழக்கு கூடிய சீக்கிரத்துல இவர் மன்னிப்பு கேட்கலாட்டி கேஸ் போட்டுருவாங்கன்னு நினைக்கேன். மக்களே, இவர் பேசுனதை நான் எப்படி பார்க்க தெரியுமா? இப்போ சோசியல் மீடியாலேயோ இன்ஸ்டாலேயோ ட்விட்டர்லேயோ ஒரு ஃபேக் ஐடி இருக்கும். அந்த ஃபேக் ஐடி யாராவது ஒரு போஸ்ட் போட்டா, இப்போ தமிழக வெற்றி கழகத்தை பற்றி ஒரு போஸ்ட் போட்டால் அந்த ஃபேக் ஐடி ஒரு மெசேஜ் போடும். அந்த மெசேஜ் எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படிதான் இருக்கும். த்ரிஷா விட்டு வெளியே வர சொல்லுங்க, he he சிரிக்கிறது, உயிரிழந்தாங்கன்னு ஒரு போஸ்ட் போட்டா இவங்க கட்சிக்கு எங்க போனாலும் சகுனம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லி பல்ல காட்டுறது, இதெல்லாம் இன்ஸ்டால ஒரு ஃபேக் ஐடி பண்ணக்கூடிய வேலை. அந்த வேலையை ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் பண்றாருன்னு நினைக்கும் போது அவமானமா இருக்கு. அரசியல் நாகரிகம் எங்க இருக்குன்னு தெரியல. அந்த கட்சி கூட நாங்க கூட்டணி வைக்க போறோம்னு சொல்லிட்டு அதிமுகங்கிற பிரதான எதிர்கட்சி அவங்க கூட போயிருக்கு. திமுக என்னதான் சலுகையை வாரி வழங்கினாலும் அடுத்த முறை திமுக வந்துவிடக் கூடாது என்பதுல மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அப்படிங்கும்போது அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. இன்னும் தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய கூட்டணியை தேர்வு செய்யல.
ஒரு கட்சி பயிற்சி மட்டும் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி எடுக்க கிளம்பிட்டாங்க. அது வேற விஷயம், அவங்க கணக்கு எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த விஷயத்துல அவங்களும் தங்களுடைய குமுறலை நாங்கள் சொல்ல போறோம் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு எங்க தலைவர் எங்க அண்ணன் சீமானை பத்தி எல்லா மீடியாலையும் வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குனீங்க. அப்போது ஒருத்த வந்து கேட்டீங்களா, ஒருத்த வந்து வழக்கு போட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் குளிர் காஞ்சிட்டு இருக்கு இந்த சம்பவம் தொடர்பா. அந்த கூட்டத்துக்கு நான் சொல்றது ஒன்றும் த்ரிஷா ஒன்றும் ஒரு ஃபோனை எடுத்து வச்சுக்கிட்டே அடை திருட்டு பையில விளங்காத பையில சவுட்டு பையில நீ செருப்படி வாங்க போற என்கிட்ட அப்படின்னு சொல்லி த்ரிஷா ஒன்றும் விஜய் அவர்களை பார்த்து வீடியோ போடலை. அப்படி வீடியோ போட்டிருந்தா மீடியாவில் வச்சு லெஃப்ட் அண்ட் ரைட் விஜய் அவர்களை வாங்கியிருப்பாங்க, நானே வாங்கியிருப்பேன். அது வேற விஷயம், இது வேற விஷயம். அதையும் இதையும் ஒன்றா கொண்டு வர பார்த்தீங்கன்னா செருப்படி பட்டு போயிருங்க, ஓடி போயிருங்க. இதன் தொடர்பாக அவதூறு கருத்து பேசிய nainarnagendran குறித்த உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க மக்களே. இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தெரியலன்னு வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Tata, bye bye.